ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கரையாய் உடைகிறேன் அத்தியாயம் பனிரெண்டு. யோகமித்திரனுக்கு ஏற்கனவே நெருங்கிய நண்பர்கள் மூன்று பேர் இருந்தார்கள். அவர்களின் பொறுப்பில் சில தொழில்களை விட்டு இவர் மேற்பார்வை பார்த்தார். பத்ரியை தனது வலது கையாய் தன்னுடன் வைத்து கொண்டார். அதன் பிறகு பத்ரிநாதனுக்கு ஏறுமுகம்தான். அந்த பொல்லாத நாள் வரும் வரை. தேவிகா கணவன் இறந்து மேலும் மூன்று மேலும் மூன்று மேலும் ஒரு வருடம் அங்கே இருந்தவர் இனி தனியாக இங்கே இருப்பது நல்லா இருக்காது என்று தன் அண்ணன் வீட்டிற்கே வந்துவிட்டார். அதன் பிறகு பத்ரி வேலை செய்ததற்காக என்று கொடுத்த பணத்தை வைத்துத்தான் இந்த வீட்டை வாங்கினார். லோன் போட்டு மாடியில் இரண்டு போர்ஷன் கட்டி வாடகைக்கு விட்டார். இயலிசையை படிக்க வைத்தார். அங்கே இருந்து வந்த பிறகு தேவிகா யோகமித்திரனிடம் எந்த உதவியும் கேட்கலை. ஆனால் தேவிகா பற்றி அனைத்து விவரமும் அவர் வைத்திருந்த ஆள் மூலம் யோகமித்திரனுக்கு வந்துவிடும். சந்தர்ப்ப சூழ்நிலையால் தேவிகாவை தனியாக அவள் அண்ணனிடம் விட்டாலும் அவள் கண்ணுக்கு தெரியாமல் அவளுக்கு பாதுகாப்பு கொடுத்தார் கொடுத்தார். இயலிசை சாதாரண பள்ளியில் படிக்கும் போது வருத்தப்பட்டார். இங்கே இருந்து போகும்போதே இயலிசையை ஒரு பெரிய போர்டிங் ஸ்கூலில் சேர்த்து விட்டு விடுகிறேன், நீ மட்டும் உன் அண்ணன் கூட போய் இரு என்றார். தேவிகா ஒத்துக்கொள்ளவில்லை. என் புருஷன்தான் என் கூட இல்லை, என் மகளாவது என் கூட இருக்கட்டும், எங்க ஊரில் உள்ள சாதாரண பள்ளிக்கூடத்தில் படித்தால் போதும் என்று சொல்லிவிட்டாள். சரின்னு விட்டுட்டார். அதே மாதிரி அவளுடைய ஊருக்கு பக்கத்தில் இருக்கும் ஒரு பெரிய ஜவுளி கடையில் தேவிகா வேலைக்கு சேர்ந்தார். தடுக்க முடியாது. ஆனால் அந்த கடையை விலைக்கு வாங்கிவிட்டார். இன்றும் அந்த கடை தேவிகா பெயரில் தான் இருக்கு. அந்த கடையின் முதலாளிக்கு பத்து சதவீத பங்குதான் அந்த கடையில். தேவிகாவை உயர்வாக மரியாதையாக நடத்துவார். அதனால் கூட வேலை செய்பவர்களும் அவளை மரியாதையுடன் தான் பார்ப்பார்கள், நடந்து கொள்வார்கள். ஆனால் தேவிகாவிற்கு ஆனால் தேவிகாவிற்கு உண்மை தெரியாது. நான் நேர்மையா இருக்கேன், அதனால மதிக்கிறாங்க என்று நினைத்து கொண்டாள். வேலை செய்வதில் ரொம்ப சரியாக மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருப்பாள். அவள் அங்கே சூப்பர்வைசர். அது பேருக்குத்தான். மொத்த கடையின் பொறுப்பும் பெரும்பாலும் அவளிடம்தான். இந்த கடை அவளுடையது என்று தெரிந்தால் தேவிகா வேலையை விட்டு போய்விடுவாள். அதனால்தான் யோகமித்திரன் சொல்லலை. நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக தேவிகாவை சுற்றியும் இயலிசையை சுற்றியும் ஒரு பாதுகாப்பு வளையம் வைத்தார். அதுதான் அவரால் செய்ய முடிந்தது. அவர்களின் வாழ்க்கை அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த நினைத்தால் தேவிகாவிற்கு சந்தேகம் வந்துவிடும். அப்புறம் உள்ளதும் போச்சு தொல்லக்காதா என்ற நிலைதான். எனவேதான் யோகமித்திரன் அடக்கி வாசித்தார். இதெல்லாம் தேவிகாவிற்கு தெரியாதது போல் அவர் குடும்பத்தில் யாருக்கும் தெரியாது. அதனால்தான் கிரிஷ் அப்பா மேல் கோபப்பட்டான். பல வருடங்களுக்கு பிறகு அன்று காலை வீட்டு வாசலில் விலை உயர்ந்த அந்த காரை கண்டதும், யாரது வீடு தெரியாமல் வந்துட்டாங்களா என்றுதான் தேவிகா நினைத்தார். ஆனால் அதிலிருந்து இறங்கிய யோகமித்திரனையும் வைஷ்ணவியையும் பார்த்தவள் ஒரு நொடி மகிழ்ச்சியில் ஆடி போனாள். அவர்களை பார்த்ததும் அப்படியே மலைத்து போய் நின்றார். அவள் மனநிலையை புரிந்து கொண்ட வைஷ்ணவி, என்ன தேவிகா, எங்களை அடையாளம் தெரியலையா? நாங்க அந்த அளவா உனக்கு வேண்டாதவங்களா போயிட்டோம் என்று வைஷ்ணவி வருத்தமாக சொல்லவும், அச்சோ அண்ணி, அப்படி இல்லை, இத்தனை வருடம் கழித்து பார்த்ததும் ஒரு பதட்டம், அவ்வளவுதான். என்ன இப்படி சொல்லிட்டீங்க? நான் அப்படியெல்லாம் நினைக்கிற ஆளா நான்? வாங்க அண்ணா, வாங்கண்ணி என்று வரவேற்று வீட்டிற்குள் கூட்டிச் சென்றார். அந்த சின்ன வீட்டை பார்த்ததும் வைஷ்ணவிற்கு அத்தனை குற்ற உணர்ச்சியாய் இருந்தது. என்னால் தான் இதெல்லாம், இவங்க இப்படி கஷ்டப்பட நான் தான் காரணம் என்ற குற்ற உணர்வில், எங்களை மன்னிச்சிடு தேவிகா, இத்தனை வருடம் நாங்கள் உன்னை வந்து பார்த்துருக்கணும் என்று மன்னிப்பு கேட்க, என்ன நீ இப்படியெல்லாம் பேசுறீங்க, நீங்கள் என்ன தப்பு பண்ணினீங்க மன்னிப்பு கேட்க என்று தேவிகா பதற, தப்பு செய்யலையினாலும் தப்பு நடக்கும்போது பார்த்துக்கிட்டு சும்மா இருந்தேனே, அந்த குற்ற உணர்ச்சி தான் இப்போ எனக்கு அதிகமாக இருக்கு என்றவர், விடுங்க அண்ணி என்றாள். குடிக்க காஃபி போட்டுக்கிட்டு போட்டு கொடுத்தார். கொடுத்துவிட்டு தேவிகாவிடம் அவள் வேலை இயலிசை பற்றி எல்லாம் விசாரித்துவிட்டு, அவளுக்கு திருமணம் செய்ய வேண்டுமே, ஏதாவது மாப்பிள்ளை பாத்தியா என்று வைஷ்ணவி கேட்க, இல்லை அண்ணி, மாப்பிள்ளை பார்க்கணும், என்னதான் நான் தனியாக இருந்தாலும் அண்ணனின் அண்ணனின் பாதுகாப்பில் தானே இருக்கேன். அண்ணன் மக மூத்த பெண் யாழிசைக்கு மாப்பிள்ளை பார்த்தாங்க, ஒன்றும் எங்கள் தோதுக்கு அமையலை. கடைசியாக பார்த்த மாப்பிள்ளை நல்ல சம்பந்தம், பொண்ணும் மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கு. நகை அவங்க இருபது பவுன் கேட்குறாங்க. அண்ணனுக்கு வருமானம் குறைவு, அவரால் பத்து பவுன் தான் போட முடியும். இப்படி இழுவறியாக கிடக்கு. என்ன இருந்தாலும் யாழிசை அஞ்சு வருஷத்துக்கு இவளை விட மூத்தவ. அவ கல்யாணம் ஆகாமல் இருக்கும்போது நாம் இப்போ கல்யாணம் பண்ணினா நல்லா இருக்காது. அண்ணன் அண்ணா அண்ணன் அண்ணி தான் முன்ன நின்று கல்யாணம் பண்ணணும். அதுதான் பெரியவளுக்கு முடியட்டும்னு காத்திருக்கிறேன் என்றார் தேவிகா. இப்போ உன் அண்ணனுக்கு ஒரு பையன் இருந்தா, நல்லவனா நல்லா சம்பாதிக்கிறவனா இருந்தா உன் மகளை கட்டி கொடுக்க சொல்லி கேப்பி கட்டிக்க சொல்லி கேப்பியா இல்லையா? கண்டிப்பாக கேட்டிருப்பேன். மேகந்தான் சின்ன பையனா போயிட்டானே என்று தேவிகா சொல்ல, கேட்டீங்களா, நீங்கள் தான் இவளை உங்கள் சொந்த தங்கச்சியாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இவ அப்படி நினச்சிருந்தா நம்ம வீட்டில் கல்யாண வயசில் பையன் இருக்கும்போது வெளியே மாப்பிள்ளை தேடுவாளா? நம்ம கிட்ட உரிமையாக வந்து கேட்க மாட்டாளா? ம் இதுவே அவ அண்ணா அவங்க அண்ணா கிட்ட உரிமையாக கேட்பாளாம். கேட்டீங்களா உங்கள் தங்கச்சி சொல்கிறத?
இதோ பார் தேவிகா, இயலிசை என் வீட்டு மருமகள், என் தம்பி மகள், என் நாத்தனார் மகள். எனக்குத்தான் முதல் உரிமை. என்னை தாண்டி யாரும் என் மருமகளை பெண் கேட்க முடியாது, சரியா? என் மகன் கிறிஷு கிறிஷிற்கு உன் மகள் இயலிசையை கேட்டு வந்திருக்கேன், தருவியா மாட்டியா என்று கேட்ட நிமிடம் நமக்குத்தான் முதல் உரிமை, நம்மளை தாண்டி யார் கட்ட முடியும் என்றபடி கணவருடன் வந்தாள் வசந்தா. நாத்தனார் வீட்டு வாசலில் கப்பல் மாதிரி கார் வந்து நின்று ஆணும் பெண்ணுமாக இறங்கி உள்ளே போனதை பார்த்த வசந்தா ஓடிப்போய் கணவரிடம் சொல்ல, அவரும் பார்த்துட்டு பார்த்துவிட்டு இரு நான் போய் யாருன்னு யாரு என்னன்னு பார்க்குறேன் என்று சட்டையை போட்டுக்கொண்டு கிளம்பி வர கூடவே வசந்தாவும் வந்தார். வீட்டிற்கு நுழைய முயன்ற கணவரை இழுத்து பிடித்து ஓரமாக நிறுத்தியவர் பேசுவதை கேளுங்க என்றார். அப்போதுதான் இயலிசைக்கு மாப்பிள்ளை பார்க்கிறியா என்று வைஷ்ணவி கேட்க அதற்கு பின் நடந்த பேச்சுவார்த்தைகளை கேட்டார்கள். அவர்கள் மகனுக்கு இயலிசையை உரிமையா பெண் கேட்டதும் கண்டிப்பா தேவிகா மறுத்து விடுவாள் என்று கணவன் மனைவி இருவருக்குமே தெரியும். அதனால்தான் தேவிகாவை பேச விடாமல் நமக்குத்தான் முதல் உரிமை என்றபடி வந்தார்கள் கணவனும் மனைவியும். அவர்களை பார்த்ததும் யோகமித்திரனுக்கு தெரியும், ஆனால் வைஷ்ணவிக்கு தெரியாதே. யார் என்பது போல் தேவிகாவை பார்க்க என் அண்ணனும் அண்ணியும் என்றார் தேவிகா. வாங்க வாங்க, நல்ல நேரத்துல தான் வந்திருக்கீங்க, நீங்களே சொல்லிட்டீங்க நமக்குத்தான் முதல் உரிமைன்னு, அதனால தான் பெண் கேட்டு வந்திருக்கேன் என்றார் வைஷ்ணவி. ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப நல்லதுங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நாமளா கொடுத்தா கூட வாங்காது என் தங்கச்சி, அது குணம் அப்படி. உங்களுக்கு அன்பும் விருப்பமும் இருக்கிறதால தானே நீங்களே வந்து கேட்குறீங்க என்றார் ராமன். இப்போத்தான் யோகமித்திரன் வாயைவே திறந்தார். நீங்கள் சரியாக சொன்னீங்க. இத்தனை வருடம் நாங்கள் வந்து பார்க்காததற்கு காரணம் எங்களை தேவிகா தள்ளி வச்சிருச்சு. அதனால தான் விலகி நின்று நாங்கள் இத்தனை வருடம் பாதுகாத்தோம் என்றதும் ராமன், வசந்தா, தேவிகா மூன்று பேருமே குழப்பமாக இவர்களை பார்க்க, என்னம்மா தேவிகா, நீ வேண்டாம்னு சொன்னா நாங்கள் அப்படியே விட்டுட்டு போயிடுவோமா? உன் வீட்டில் குடியிருக்கும் அந்த எக்ஸ் மிலிட்ரி மேன் உன் பாதுகாப்புக்காக நான் போட்ட ஆள். நீ வேலை செய்யும் ஜவுளிக்கடை உன்னுடைய சொந்த கடை. நான் நேரடியாக வந்து உதவினா நீ வாங்கிக்க மாட்டாய். அதுதான் இப்படி செய்தேன். நானா வந்துதான் இயலிசையின் கல்லூரி படிப்பையும் கூடவே சுடரிசையையும் படிக்க வைத்தேன். உன்னை நாங்கள் கைவிடலை. அதே சமயம் உன் சுயமரியாதையை மதித்து விலகி இருந்தோம். இப்போ என் மருமகளை உரிமையோட என் வீட்டிற்கு கூட்டி போக முறைப்படி பெண் கேட்டு வந்தோம் என்றார். கணவன் தேவிகாவிற்காக தெரியாமல் உதவியதை கேட்ட பின் தான் வைஷ்ணவிக்கு சற்று நிம்மதியானது. யோகமித்திரன் சொன்னதை கேட்ட ராமனுக்கும் வசந்தாவிற்கும் புரிந்தது. அந்த எக்ஸர்வீஸ்மேன் மனைவியுடன் இங்கேயே இருப்பதும் கணவன் மனைவியும் தேவிகாவிற்கு உதவியாக இருப்பதும் புரிந்தது. சொல்லப்போனால் இயலிசையை சின்ன வயதில் அவர்கள் பிரியமாக வளர்த்தார்கள். எல்லாம் இவன் இவர் ஏற்பாடுதானா? தேவிகா என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் விழித்தாள். அவளிடம் கேட்டு இருந்தால் வேண்டாம் என்று ஏதோ ஒரு காரணம் சொல்லி மறுத்திருப்பார். ஆனால் இப்ப அண்ணன் அண்ணி இருக்கும்போது என்ன சொல்வது என்று தடுமாறினாலும் தன்னை தேற்றிக்கொண்டு, அது சரியா வராது அண்ணா என்றாள் தேவிகா. ஏன் உங்க அந்தஸ்துக்கு ஏற்ற இடமா பார்த்து உங்க சின்ன மகனுக்கு செய் ஏன் உங்க அந்தஸ்துக்கு ஏற்ற இடமா பார்த்து உங்க சின்ன மகனுக்கு செய்யுங்க. பெரிய மக பெரிய பையனுக்கு கோடீஸ்வர குடும்பத்தின் ஒரே பெண்ணை எடுத்துவிட்டு சின்ன மகனுக்கு மட்டும் ஏன் இப்படி ஒன்றுமில்லாத என் மகளை கட்ட நினைக்கிறீங்க? அது பாவம். உங்க ரெண்டு மகன்களும் ஒரே மாதிரியா இருக்கிறது தான் நல்லது என்றாள் தேவிகா. நாங்களும் அப்படி நினைத்துத்தான் என் நண்பனின் மகளை பெண் கேட்கிறோம். அவளும் பெரும் கோடீஸ்வரி தான் என்றார் யோகமித்திரன். மற்றவர்கள் புரியாமல் பார்க்க, என்ன புரியலையா? ஏன் இதுவரை என் மனைவி மகனுக்கு கூட தெரியாது. அவங்களை பொறுத்தவரை இயலிசை பத்ரிநாதனின் பெண். அந்த ஒரு தகுதி போதும். அவர்கள் திருமணத்திற்கு சம்மதம் சொல்லிவிட்டார்கள். அதனால் நானும் என் மனைவியும் முறைப்படி பெண் கேட்டு வந்தோம். ஒருவேளை என் மகனுக்கு இயலை பிடிக்கலை என்றாலோ, இல்லை இயலுக்கு என் மகனை பிடிக்கலை என்றாலோ நாம வற்புறுத்தக்கூடாது. அப்ப இயலிசையின் திருமண பொறுப்பு என்னோடது. எனவேதான் நான் இயலிசையின் பெயரில் தொழில் தொடங்கி நடத்தினேன். தேவிகாவிற்கு பணம் கொடுக்க வந்தபோது பாசத்திற்கும் உயிருக்கும் விலை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டா. உண்மைதான். அதற்காக என் நண்பனின் மகளை நான் அப்படியே விட்டுவிட முடியுமா? அதனால தான் அப்பவே இயலிசை பெயரில் தொழில் தொடங்கி நடத்தினேன். என் மருமகள் ராசியான பெண். பிஸ்னஸ் அமோகமாக போனது. தொழிலில் வந்த லாபத்தில் வேறு வேறு புது புது தொழில்கள் ஆரம்பித்து நடத்தினேன். இயலிசையை திருமணம் செய்து கொள்ளப் போகிறவனிடம் ஒப்படைக்கத்தான் காத்திருக்கிறேன். என் மனைவியின் பூர்வீக சொத்துக்கள், என் மாமனார் சம்பாதித்த சொத்துக்கள், தொழில்கள் தவிர என் சுய சம்பாத்தியத்தில் என் பிள்ளைகளுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள், தொழில் தொழில் ஏறக்குறைய சம அளவு வரும் இயலிசையின் தொழிலும் சொத்தும். அப்படி பார்த்தால் என் மகளின் அந் என் மகனின் அந்தஸ்திற்கு இணையான பெண்தான் இயலிசை. இயலுக்கு என் மகனை பிடிக்கலை என்றால் என் ம என் மகளுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை பார்ப்பேனோ அப்படித்தான் இவளுக்கும் பார்ப்பேன். நீ தடுத்தாலும் அந்த தொழிலும் சொத்துக்களும் இயலிசைக்குத்தான் சொந்தம். அதனால் எங்களுக்கும் உங்களுக்கும் எந்த அந்தஸ்து வேறுபாடும் இல்லை. உன் மகளை என் மகனுக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை வேற யாருக்கு கொடுத்தாலும் சரி, அவளுடைய சொத்துக்களை அவளுடைய திருமணத்திற்கு பிறகு அவளுக்குத்தான்.
இதுவரை என் பிள்ளைகளுக்கு கூட இந்த விஷயம் தெரியாது. இசை என்ற பெயரில்தான் எல்லா கம்பெனியும் இருக்கு. தனி வரவு செலவு, ஆடிட்டர், நிர்வாகி நிர்வாகிகள் என்று அனைத்தும் தனிதான். என் கம்பெனிகளோடு எந்த தொடர்பும் இல்லை. இனி முடிவு எடுக்க வேண்டியது நீதான். சீக்கிரம் முடிவு பண்ணு. நாங்க காத்திருக்கோம். என் காலம் மட்டுமில்லை, என் பிள்ளைகளும் இயலை இனி விட்டுவிட மாட்டார்கள். அவளுக்கு பாதுகாப்பா தான் கடைசி வரை இருப்பார்கள் என்றார்.